Guru Channel நேயர்களுக்கு வணக்கம். மகாகவி சுப்பிரமணிய பாரதியார் சூரிய தரிசனம் அப்படிங்கிற அற்புதமான கவிதையை தொடர்ந்து சூரிய துதி அப்படிங்கிற ரொம்ப அழகான ஒரு இனிமையான கவிதையையும் பாடியிருக்கிறார். இந்த கவிதையில் இந்த இயற்கை சூரியனை எப்படி வழிபட்டு வழிபட்டு கொண்டாடுகிறது அப்படிங்கிறத வந்து ரொம்ப ரசித்து ரசித்து அந்த கவிஞன் வந்து எழுதியிருக்கான் அப்படின்னு தான் சொல்லணும். சரி, இப்போ முதல் செய்யுள்ள இந்த இயற்கை, அது வந்து கடலாக இருக்கலாம், மலையாக இருக்கலாம், மற்ற ஜீவராசிகளாக இருக்கலாம், அந்த படைப்புகளெல்லாம் எப்படி இந்த சூரியனை கொண்டாடுகிறது, நான் என்ன செய்கிறேன் இந்த சூரியனை கொண்டாட, அல்லது எப்படி கொண்டாடுறேன் அப்படிங்கிற ஒரு விவரணை தான் இந்த கவிதையினுடைய கருப்பொருள் அப்படின்னு சொல்லலாம். முதல் செய்யுள்ள பாரதி என்ன சொல்றார் அப்படின்னா, கடலின் மீது கதிர்களை வீசி கடுகி வான்மிசை ஏறுதி ஐயா, படரும் வானொளி இன்பத்தை கண்டு பாட்டு பாடி மகிழ்வன புட்கள், உடல் பரந்த கடலும் தன்னுள்ளே ஒவ்வொரு நுண்துளி, உடல் பரந்த கடலும் தன்னுள்ளே ஒவ்வொரு நுண்துளியும் விழியாக சுடரும் நின்றன் வடிவை உட்கொண்டே சுருதிப்பாடி புகழ்கின்றதிங்கே. உங்களுக்கே புரிஞ்சிருக்கும், கடலும் பறவைகளும் எப்படி சூரியனை வழிபடுகின்றன, கொண்டாடுகின்றன அப்படிங்கிறத இந்த செய்யுள்ள பாரதி ரொம்ப அழகா சொல்றார். பறவைகளுக்கு சூரிய ஒளி அப்படின்னா ரொம்ப பிடிக்கும். ஏன்? பொழுது விடிந்ததற்கு பிறகுதான் பறவைகளினுடைய, பெரும்பாலான பகல் பறவைகளினுடைய அந்த நாள் தொடங்குகிறது. அந்த வெளிச்சம் வந்தால்தான் அவங்களால இரை தேட முடியும், அவங்களால சுறுசுறுப்பாக இயங்க முடியும். அதனால அந்த சூரிய ஒளியை கண்டாலே புட்கள் அப்படின்னா பறவைகள், அந்த பறவைகளுக்கெல்லாம் அவ்வளவு மகிழ்ச்சி. இதை பார்த்த பாரதியாருக்கும் பெரும் மகிழ்ச்சி. அவருக்கும் பறவைகள் அப்படின்னா ரொம்ப பிடிக்கும். அதாவது எல்லா கவிஞர்களுக்கும் பறவைகளை பிடிக்கும். பறவைகளை பிடிக்காத கவிஞர்கள் என்று யாரையுமே நாம் பார்க்க முடியாது. அடுத்து பாரதியாருடைய ஒரு அழகான கற்பனை வெளிப்படுகிறது. இந்த கடல் இருக்கிறதே, அந்த கடல் எப்படி சூரியனை கொண்டாடுகிறது தெரியுமா? கடலில் இருக்கக்கூடிய அந்த ஒவ்வொரு துளியும், கடல் எவ்வளவு பிரம்மாண்டமான ஒரு நீர்நிலை, அதில் பல்லாயிரம் கோடி நீர் துளிகள் இருக்கும். அந்த ஒவ்வொரு துளியும் ஒரு கண்ணாக மாறி அந்த சூரியனை வந்து பார்த்து வழிபடுது அப்படின்னு பாரதி எழுதுறார். அந்த வரியை மறுபடியும் படிக்கிறேன். உடல் பரந்த கடலும் தன்னுள்ளே ஒவ்வொரு நுண்துளியும், அழகான வார்த்தை நுண்துளி, ஒவ்வொரு துளியும் ஒரு விழி போல. அந்த கடலினுடைய கண் எதுன்னு கேட்டா அந்த நீர் துளியம். கடல் தன்னுடைய பல்லாயிரம் கோடி கண் விழிகளால அந்த சூரியனை வந்து போற்றி போற்றி துதிக்கின்றன. அந்த போற்றி போற்றி அப்படின்னு பாடும்போது அந்த நாதம் தான் நாம் எப்போதுமே அலையோசையாக கேட்கின்ற அந்த நாதம். அந்த நாதம் எப்படி இருக்கு கேட்பதற்கு என்றால் வேத மந்திரம் போல இருக்கிறது, வேதம் ஓதுதல் போல இருக்கிறது அப்படின்னு பாரதியார் சொல்றார். அடுத்து என்ன சொல்றார் அப்படின்னா, இப்ப நான் என்ன பண்றேன், பறவைகள் கொண்டாடுது, கடலும் வழிபடுது, நான் ஏதாவது செய்யணும் இல்லையா, அதை சொல்றார். என்றன் உள்ளம் கடலினைப் போலே எந்த நேரமும் நின்னடி கீழே நின்று தன்னகத்து ஒவ்வோர் அணுவும் நின்றன் ஜோதி நிறைந்ததுவாகி நன்று வாழ்ந்திடச் செய்குவை ஐயா ஞாயிற்றின் கண் ஒளிரும் தேவா மன்று வானிடை கொண்டு உலகெல்லாம் வாழ நோக்கிடும் வள்ளிய தேவா. சூரியனை போன்ற ஒரு பெரும் வள்ளல் இருக்க முடியுமா? பல்லாயிரம் கோடி ஆண்டுகளா இந்த உலகம் உண்டான அந்த நாள் தொட்டு அவன் தொடர்ந்து எரிந்து கொண்டே இருக்கிறான். நமக்காக அந்த ஒளி மழையை அவன் பெய்து கொண்டே இருக்கிறான். அதனால தான் வள்ளல் அப்படின்னு பாரதியார் சூரிய தேவனை வழிபடுகிறார். வானம் அப்படிங்கிற மேடையில நடுநாயகமாக நின்று கொண்டு இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா உயிர்களையும் அவன் காப்பாற்றி அருளுகிறான். சரி, கடல் மேல சூரியன் உதயமாகி கொண்டிருக்கிறது. பாரதியார் என்ன கற்பனை பண்றார் அப்படின்னா, என்னுடைய உள்ளம் ஒரு கடல் போலத்தானே, அந்த உள்ளமாகிய கடல் மீது நீ எழுந்திருக்க மாட்டாயா? எனது உள்ளம், என்றன் உள்ளம் கடலினைப் போலே எந்த நேரமும் நின்னடி கீழே அப்படின்னு சொல்றார். என்னுடைய உள்ளத்தின் மேலே, என்னுடைய உள்ளமாகிய கடலின் மேலே நீ எழுந்து உன்னுடைய அந்த ஒளி மழையை எனக்காக நீ பெய்யக்கூடாதா? நான் இதை ரசிக்க காத்திருக்கிறேனே. என்னுடைய உள்ளத்தில் இருக்கக்கூடிய, என்னுடைய உடலில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு அணு துகளும் உன்னுடைய ஒளியால் நிறையாதா? என்னுடைய உள்ளம் முழுவதும் உன்னுடைய ஒளியால அப்படியே சுடர்விட்டு பிரகாசிக்காதா அப்படின்னு பாரதியார் கேட்கிறார். அப்படி என்னுடைய உள்ளமும் உடலும் அப்படியே ஜோதிமயமாக, அப்படியே ஒரு ஒளிச்சுடராக பிரகாசித்தது என்றால் அதைவிட ஒரு சிறந்த வரம் எனக்கு வேணுமா? அதைவிட ஒரு சிறந்த வாழ்க்கை எனக்கு வேண்டுமா அப்படின்னு கேட்கிறார். நன்று வாழ்ந்திடச் செய்குவை ஐயா.
அந்த ஒளி மட்டும் இருந்தது என்றால் எனக்கு தடுமாற்றம் என்பது இருக்குமா? எனக்கு தடங்கல் அல்லது சோர்வு அல்லது பயம் என்பது இருக்குமா? இருக்காது. எனக்குள்ளே அறியாமை என்கின்ற இருள் இருக்குமா? இருக்காது. உன்னுடைய அந்த ஒளி ஒரு துளி எனக்கு கிடைத்தால் போதும், வேறு எதுவுமே வேண்டாம். நன்று வாழ்ந்திடச் செய்குவை ஐயா, ஞாயிற்றின் கண் ஒளிரும் தேவா. மன்று வானிடை கொண்டுலகெல்லாம். மன்று அப்படின்னா மேடை என்று பொருள். இதுவும் ஒரு அழகிய கற்பனை தான். வானம் அப்படிங்கிற அந்த மேடை மேலே சூரிய தேவன் வந்து கொலுவீற்றிருக்கிறான். அந்த மேடையில் நடுநாயகமாக வீற்றிருந்து உலகம் முழுக்க தன்னுடைய அந்த கதிர்களை பாய்ச்சி அவன் புழுவிலிருந்து மிகப்பெரிய ஒரு மலை வரைக்கும் எல்லா ஜீவராசிகளையும் காப்பாற்றுகிறான். அவனின்றி இந்த உலகத்தில் எந்த ஜீவராசியும் வாழ்க்கை வாழ முடியாது. இந்த உலகம் கூட அவனின்றி சுழலாது. சரி, அடுத்து தன்னுடைய கவித்துவத்தை பாரதி வெளிப்படுத்துகிறார். இதுவரைக்கும் ஒரு துதி என்கின்ற அந்த தொனியில்தான் பாரதி செய்யுள் இயற்றி வருவதை நாம் பார்க்கிறோம். அடுத்தது நான் ஒரு கவிஞன் அப்படிங்கிறதை பாரதி நிரூபிக்கிறார். எப்படின்னா, காதல் கொண்டனை போலும் மண் மீதே கண் பிறழ்வு இன்றி நோக்குகின்றாயே, மாதர் பூமியும் நின் மிசை காதல் மண்டினாள் இதில் ஐயம் ஒன்றில்லை, ஜோதி கண்டு முகத்தில் இவட்கே தோன்றுகின்ற புது நகை என்னே, ஆதித்தாய் தந்தை நீவிர் உமக்கே ஆயிரம் தரம் அஞ்சலி செய்வேன். இந்த சூரியன் பூமி அப்படிங்கிற பெண் மீது ஒரு காதல் கொண்டிருக்கிறது. அதை எப்படி சொல்றார் அப்படின்னா, இந்த சூரியன் பூமியையே பார்த்து கொண்டிருக்கிறது. காதல் வயப்பட்டவர்கள் கண்ணோடு கண் பார்த்து கொண்டே இருப்பார்கள் இல்லையா? சூரியன் உச்சிவானில் எழுந்து பூமியையே பார்த்து கொண்டிருக்கும் இல்லையா? அந்த சூரியனை ஒரு கண்ணாக நீங்க கற்பனை செய்து பாருங்க. நெருப்பு கண், ஒரு தீக்கண் அப்படின்னு கற்பனை செய்து பாருங்க. அந்த கண்ணுடைய ஒளியால பூமி முழுவதும் வெளிச்சம் பரவுகிறது. அது எப்படி இருக்கான்? பூமி என்கின்ற பெண் சூரியனாகிய தன்னுடைய காதலனை பார்த்து புன்னகை புரிவது போல இருக்கிறதாம். அத்தோட பாரதி நிக்கல. இந்த சூரியன் இந்த உலக மக்கள், இந்த உலக உயிர்களுக்கெல்லாம் தந்தையாம். பூமி இந்த உலகத்து உயிர்களுக்கெல்லாம் தாய். இந்த தாயையும் தந்தையையும் நாம ஒவ்வொரு நாளும் தொழ வேண்டும். இந்த இரண்டு பேருடைய அருளும் அன்பும் நமக்கு இல்லை என்றால் நம்மால் வாழ முடியாது.
அதனால் உனக்கு திரும்ப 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 நான் வணக்கம் செய்து கொண்டே இருப்பேன், உன்னை புகழ்ந்து பாடிக்கொண்டே இருப்பேன் அப்படின்னு பாரதியார் இந்த சூரிய துதி அப்படிங்கிற இந்த கவிதையில் சொல்கிறார். ஒரு பக்கம் பார்த்தா சூரியனை வழிபடுகின்ற ஒரு துதிப்பாடல் என்று இந்த பாடலை சொல்ல தோன்றும். ஆனால் ஆனால் அத்துடன் சேர்ந்து சில விஞ்ஞானபூர்வமான விஷயங்களையும் பாரதி அப்படியே மௌனமாக சொல்லிக்கொண்டே போகிறார். மெய்ஞானத்தோடு விஞ்ஞானத்தையும் கலந்த ஒரு புதுமையான தமிழ் கவிதையை பாரதி இந்த சூரிய துதி அப்படிங்கிற இந்த கவிதை மூலமாக நமக்கு வழங்குகிறார். பாரதியார் இந்த கவிதை நமக்கு என்ன திரும்ப திரும்ப சொல்லுது அப்படின்னா, சூரியனை வழிபடு என்பது மட்டும் இந்த பாடலின் கருத்தல்ல. நாம இயற்கையை வழிபட வேண்டும், இயற்கையை போற்றி பாதுகாக்க வேண்டும் என்கின்ற அந்த சூழலியல் அக்கறையும் இந்த துதிப்பாடலில் இருக்கிறது. இந்த பாடலை நாம் ஒரு உந்து சக்தியாக மனசில் வைத்துக்கொண்டு தினம்தோறும் சூரியனையும் வழிபடுவோம், நம்மை சுற்றி இருக்கின்ற அந்த இயற்கையையும் வழிபடுவோம், பேணி பாதுகாப்போம். நன்றி.